ஹலோ வெல்கம்ங்க, வணக்கம் உங்களுக்கு, காலை வணக்கம். மாடி தோட்டத்தில் இன்றைக்கி வந்து அவரைக்காயில் நிறைய காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அதான் நம்ம பார்க்கலான்னு சொல்லி வந்திருந்தோங்க. முன்ன அறுவடை பண்ணியாச்சு. இப்போ நம்ம அறுவடை பண்ணுற அளவுக்கு வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. மார்னிங் க்ளோரி பாருங்கள், அழகாக பூத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இவங்களை நல்லா நம்ம வந்து கொடி போகிறதுக்காக நம்ம ஒரு வழி செஞ்சு விட்டோம்னா நிறைய பூக்கள் பூப்பாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருப்பாங்க. இவங்க வந்து விடியற் காலையில் தான் அழகாக பூத்து நிற்பாங்க. மஞ்சள் ரோஸ் வந்து இப்போ தாங்க மொட்டுக்கள்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் தான் வந்து பூக்கள் வைப்பாங்க. பாருங்கள், மொட்டுக்கள்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அவரை பாருங்கள், இவங்க வேறு ஒரு இடம் இன்னொரு இடத்துல இருக்காங்க. அவரை சூப்பராக இருக்காங்க பாருங்கள், ப்ரௌன் கலரில். இங்கே பாருங்கள், அப்படியே வந்து கொடி வந்திருக்காங்க. கொடியில் பாருங்கள், கொத்து கொத்தாக அழகாக காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு இடம் காமிக்கிற பாருங்கள். இங்கேயுமே பாருங்கள், நம்ம அறுவடை பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் திரும்ப வந்தவங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக கொத்து கொத்தாக. இந்த கலரே ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க. நான் சின்ன வயசுலேருந்து இந்த கலர் உண்மையிலே நான் பார்த்ததில்ல. பாருங்கள், அழகாக கொத்து கொத்தாக சூப்பராக பூத்துக்கிட்டு சூப்பராக காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கவே ரொம்ப க்யூட்னஸாக இருக்காங்க. பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you.